om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, திருச்செந்தூர்லேருந்து உனக்காக எதுக்காக பணப்பெட்டியை கொடுத்து விட்டேன் தெரியுமா? எவ்வளவோ பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீ சந்திச்சாலும் மொத்தத்தில் ஏதோ ஒரு விதத்தில் எல்லாத்துக்கும் மூலமாக காரணமாக இருப்பது இந்த பண கஷ்டம்தானே. இதோ முதல்ல அதை தீர்த்து வைக்கிறேன். அல்ல அல்ல குறையாத செல்வத்தோடும் மன நிறைவோட மன நிம்மதியான மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நீ நல்லா வாழணுங்கிறதுக்காக தான் இந்த பணப்பெட்டியை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். இதை தொட்ட இந்த நொடியிலிருந்தே உன் பண கஷ்டமெல்லாம் தீரும் அற்புதம் நிகழும். என் கையில் காசு வந்து சேரலையே நினைக்காத. எதை எப்படி யார் மூலமாக தீர்க்கணுமோ அது அத்தனையையும் தீர்த்து வச்சு உன் கஷ்டத்தை போக்கி உனக்கான நல்லதை செய்கிறதுக்காக தான் இந்த பணப்பெட்டியை அனுப்பி வச்சிருக்கேன் என் செல்வமே. உன்கிட்ட இருக்கிறது ந நம்பிக்கை, அதுதான் உன் வாழ்க்கையின் வெற்றிக்கான துவக்கம். அந்த நம்பிக்கை யார்கிட்ட இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் வெற்றியாளனாக நிற்பார்கள். அந்த வகையில தான் என் அருளையும் ஆசீர்வாதத்தையும் உனக்கு கொடுத்து ஏழு மலையாக இருந்தாலும் எத்தனை மலையாக இருந்தாலும் தாண்டி வந்து உனக்கான நல்லதை செய்கிறதுக்காக இந்த பணப்பெட்டியை உன்னை நோக்கி அனுப்பி வச்சுட்டேன் என் செல்வமே. இந்த வெற்றி வேலின் ஒளி உன் வாழ்க்கையில பரவப்போது. நீயும் வெற்றி பெற்று நல்ல ஆரோக்கியமா நிம்மதியா சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போற. எல்லா தடைகளும் தடங்கல்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் உன் மனசு கஷ்டங்களும் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளும் எல்லாமே இப்போ தீர்றதுக்காக தான் இந்த பணப்பெட்டியை அனுப்பி வச்சேன். எப்போவுமே உன் வாழ்க்கையில எல்லா முடிவுகளையும் எடுக்க கத்துக்கோ. அடுத்தவங்க கிட்ட போய் இன்னும் எத்தனை காலத்துக்கு ஆலோசனை கேட்டுக்கிட்டே வாழலாம்னு நினைக்கிற? அறியாமையை விட ஆபத்தானது அடுத்தவங்க பேச்ச அப்படியே கேட்கறது தான். ஏன்னா அடுத்தவங்க எப்போவுமே அவங்களுக்கு எது லாபமாக இருக்குமோ, அவங்களுக்கு எது சாதகமாக இருக்குமோ, அவங்களுக்கு எது சரியாக இருக்குமோ அதை தான் உனக்கு ஆலோசனையாக சொல்லுவாங்களே தவிர உனக்கு எது நல்லது உனக்கு எது சரின்னு இங்கு யாருமே உனக்கான நியாயத்தை யோசிக்க மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லார்கிட்டையும் போய் ஆலோசனை கேட்டாலுமே கூட முடிவை நீ உனக்காக எடுக்கப்பாரு. நீ எடுக்கிற முடிவு எது சரியா இருக்கும்னு உனக்கு தானே தெரியும். என் அருள் என்பது உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்தும். ஓம் சரவணபவனி என்னுடைய நாமத்தை நீ சொன்னாலே உன்னால் முடியாததுன்னு எதுவுமே இங்கே இருக்காது. உன்னுடைய நம்பிக்கையும் என்னுடைய அருளும் சேர்ந்து தான் இப்போ உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நிகழப்போகுது. என்னடா இது வாழ்க்கை நினைக்கிறத விட என் வாழ்க்கைக்கு என்னடா குறைன்னு நினச்சி வாழ ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கை நிச்சயமாக வெற்றி பெறும். உன் எண்ணப்படி நீ விண்ணை தொட வேண்டும் என்றால் உன் வியர்வை மண்ணை தொட வேண்டும் அல்லவா? கஷ்டப்பட்டு உழைக்காம கிடைக்கிற எதுவுமே வாழ்க்கையில நிலைக்காது. உன் வேர்வை சிந்தி சரியாக சிந்தனை செஞ்சு நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களும் உன்னுடைய முயற்சியும் நிச்சயம் உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்கும். சென்று கொண்டே இருப்பவன் காலத்தை வென்று கொண்டே இருப்பான். சும்மா நின்றுக்கிட்டு இருக்கவன் காலத்தையும் நேரத்தையும் தின்னுக்கிட்டே இருப்பான். சும்மாவே நின்று பொழுத கழிக்காம யோசிச்சு யோசிச்சே காலத்தையும் நேரத்தையும் விரயமாக்காம தோல்விக்கு இடம் கொடுக்காம வெற்றியை அனுபவிக்க தயாராகு. தோல்வியை நினைச்சு வருத்தப்பட ஆரம்பிச்சினா வெற்றி உன்னை வந்து சேர நேரமாகிடும். முதல்ல வெற்றி அடைவதே வாழ்க்கையின் முழு லட்சியம். என் வாழ்க்கையில நான் நல்லா இருக்கிறதுக்காக என்ன செய்யறதுக்கும் ரெடின்னு தயாராக இரு. எப்போவுமே உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரகசியங்களையும் நீ செய்ய வேண்டிய செயல்களையும் நீ செய்ய போகிற திட்டங்களையும் யாருக்கிட்டையும் சொல்லாத. ஏன்னா ரகசியங்கள் எப்போவுமே உனக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நீ நினச்ச காரியம் நினச்சது போல நடக்கும். அடுத்தவங்கிட்ட எப்போ ஒரு விஷயத்த ரகசியம்னு சொல்லி முடிக்கிறியோ அப்போவே அவன் எப்போ வெளியே சொல்லுவானோ யார்கிட்ட சொல்லுவானோன்னு நீ பயந்து பயந்து வாழ வேண்டிய சூழ்நிலை வந்துடும். நீயே காப்பாற்றாத உன்னுடைய ரகசியத்தை அடுத்தவங்க மட்டும் எப்படி காப்பாற்றுவாங்கன்னு நீ நினைக்கிற? எப்போவுமே உன்னுடைய முக்கியமான விஷயங்களையும் ரகசியங்களையும் நீ செய்ய வேண்டிய வேலைகளையும் செய்ய போகிற திட்டங்களையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. தோல்வி வரும்போது நீ மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல. ஒரு விஷயம் இதுதான் உன்னுடைய இலக்குன்னு வச்சுக்கிட்டீன்னா அதில் எப்பவுமே உறுதியாக இரு. நீ செய்யக்கூடிய வேலைகள் வேணா தப்பாக போயிருக்கலாமே தவிர உன்னுடைய இலக்கு தப்பானது கிடையாது. வலியோ வேதனையோ பிரச்சனையோ எல்லாத்தையும் தாண்டி போராடி உன்னால் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். புழுவை இருட்டுக்குள்ளேயே வச்சிருந்து சில காலம் அந்த புழு என்பது இருட்டோட போராடி கடைசியில் வண்ணத்து பூச்சியாக மாறி வெளிவரும். அதே போல விதையும் மண்ணுக்குள்ள அந்த இருட்டுக்குள்ளே இருந்து போராடி கடைசியில் செடியாக வளர்ந்து மரமாக முளைச்சு நிற்கிது. அப்படிதான் நீயும் உன் வாழ்க்கைங்கிற இருளோட போராடிக்கிட்டு இருக்க. நிச்சயமாக மரம் போலவும் வண்ணத்து பூச்சி போலவும் உன்னாலேயும் வரலாறு படைச்சு ஜெயிச்சு உலாவர முடியும் என் செல்வமே. எவ்வளோ கிடைச்சாலும் வாழ்க்கையில் இன்னும் இதை விட சிறந்ததாக ஒன்று கிடைக்கும்னு நீ எதிர்பார்க்கறது தான் நீ கஷ்டப்படுறதுக்கே காரணமாக இருக்கு. எப்பவுமே கிடைச்சது போதும்னு திருப்திகரமாக நினைக்க பழகு. உன் சிறகுகளை நீ விரித்து பறக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் உன்னால் எதையுமே அடைய முடியாது. நீ பறக்க ஆரம்பிச்சிட்ட எல்லாத்தையும் தூக்கி உதறி எறிஞ்சிட்டு வாழ்க்கையில் உயரணும்னு நினச்சிட்டீன்னா அப்புறம் எதுவுமே உனக்கு கஷ்டமாக தெரியாது. மரத்தில் இலைகள் ஈரம் இருக்கிற வரைக்கும் இலைகள் உதிராது. மரத்தில் ஈரம் காஞ்சு போச்சுன்னா இலைகள் எல்லாம் உதிர்ந்து போயிடும். அதே போல் உன் மனசில் நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் உன் முயற்சிகள் வீண் போகாது என் செல்லமே.
எல்லா மனிதர்களுக்கும் இங்கு கடல் மாதிரி ஆசைகள் பெருசு பெருசாக இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே கொந்தளிக்கிற அந்த கடலை பார்த்துக்கிட்டே உன் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த கவலைகளை நினச்சிக்கிட்டே நீ காலத்தை கடத்திடுறியே தவிர அந்த கடல் மாதிரி ஆசைகளை அடைவதற்கு எப்போ போராட போற? உன் ஆசையை அடையணும்னா நீ தான் கடல் தாண்டி சமுத்திரம் தாண்டி கரையேறுவதற்கு தயாராக இருக்கணும். எல்லா ஆசைகளும் சுலபமாக நிறைவேறிடாது. அதுக்கு நீ செய்ய வேண்டிய காரியம் நிறைய இருக்கு. எல்லாத்தையும் சரியாக செய்ய வேண்டும் அல்லவா? இனிமே எந்த உறவுமே வேணாம்னு நீ உறவுகளையே வெறுக்கக்கூடிய அளவுக்கு சில பேர் உனக்கு வலியையும் வேதனையையும் பரிசாக கொடுத்தது எனக்கு தெரியும். பரவாயில்ல, கொஞ்சம் பொறுமையாக இரு, தனிமையில் இரு. உன்னுடைய இந்த கண்ணீரும் தனிமையும் சேர்ந்து நிச்சயம் உனக்கான வெற்றியை நல்லபடியாக கொடுக்கும் என் செல்வமே. வீட்டுக்கு உறவினர்களோ நண்பர்களோ ஒரு சிலர் வரும்போதே பொறாம குணத்தோட எங்கள் வீட்டில் என்ன புதுசாக ஏதாவது வாங்கியிருக்கியா, ஏதாவது நல்லா செஞ்சிருக்கியா, நல்ல உடை உடுத்திருக்கியா, ஏதாவது புதுசாக நகை போட்டிருக்கியான்னு பொறாம குணத்தோடையே உன் வீட்டையும் உன்னையும் சுற்றி சுற்றி மேலையும் கீழையும் பார்ப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் உன் வீட்டுக்குள்ளே வரும்போது பொறாமப்படுறதுனால அவர்களின் குணத்தின் காரணமாக திருஷ்டி தோஷம்னு ஒன்று உன் வீட்டுக்குள்ளே வந்து உக்காந்துக்கிறது. அப்படி யாராவது உன் வீட்டுக்கு வந்து எதையாவது ஆழமாக பார்த்துனாங்கன்னா, திருஷ்டி வச்சுட்டாங்கன்னா, அன்னையிலேருந்தே வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்காவது ஏதாவது அடிபடுறதோ அல்லது சின்ன சின்ன காயம்படுறதோ அல்லது பணம் வீணாக செலவழிகிறதோ அல்லது வீட்டில் இருக்க பொருள் உடஞ்சி போகிறதோன்னு ஏதாவது ஆகும். கால்கள் கூட சில நேரங்களில் நல்லா நடந்து போகும்போதே இடறி காயங்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இப்படி அடுத்தவங்க வந்து பார்க்கறதுனால வரக்கூடிய திருஷ்டியை விரட்டி அடிக்கிறோம்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய பிரச்சனைகளும் நீங்கி தோஷம் போய் சந்தோஷமாக வாழணும்னா வாரத்தில் ஒரு நாள், அது செவ்வாய்க்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ, உப்பும் கை நிறைய கொஞ்சம் உப்பும் மூணு மிளகாவும் எடுத்துக்கிட்டு கிழக்கு பார்த்து எல்லாரையும் உட்கார வச்சு மூன்று முறை இந்த பக்கமும் அந்த பக்கமும் சுற்றி முடிஞ்சால் விறகடுப்பில் போடுங்க. விறகடுப்புக்கு வழி இல்லாத பட்சத்தில் கையில் எடுத்த அந்த கையளவுக்கு அடக்கம் கொண்ட அந்த கல் உப்பையும் மூணு மிளகாயையும் ரெண்டு கையில் கொஞ்சமாக பிரிச்சுக்கிட்டு எதிரெதிர் திசையில் ஒன்று வடக்கு இன்னொரு தெற்கு, அப்படி இல்லாட்டி ஒன்று கிழக்கு இன்னொன்று மேற்குன்னு ரெண்டு கையில் இருக்கிறதையும் ரெண்டு திசையில் வீசி எரிஞ்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்து படுத்துடணும். இப்படி செய்யும்போது அது கண் திருஷ்டியை போக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். எப்போவுமே முக்கியமாக எங்கேயாவது வெளியே போகிறதா இருந்தால் அதை யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். நம்பிக்கையானவங்க கிட்டையும் உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்க கிட்ட மட்டுமே சொன்னால் போதும். அப்படி இல்லாமல் யார்கிட்டையாவது சொல்லும்போது அவங்க இவங்க மட்டும் போகிறாங்கன்னு மனசில் நினச்சாங்கன்னா அது உங்களையும் நல்லது நடக்க விடாமல் தடுத்துடும். எப்போதுமே நல்ல மனநிலையில் நல்லதையே நினச்சிக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போய் வரும்போது அது எல்லா சஞ்சலங்களையும் அகற்றி உங்களை நிம்மதியாக வாழ வைக்கக்கூடிய அதிர்வலைகளை உருவாக்கும். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்குமே வருத்தப்படாத.
நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயமும் உன் வாழ்க்கையில நடந்தே தீரும். அதை நடத்தாம நானும் ஓய மாட்டேன் என் செல்வமே. இங்கு யாருமே தனியா தவிக்க போறதில்ல. எல்லாருக்கும் துணையாக இந்த murugan நான் இருக்கேன்னு நம்பு. நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த முருகனுடைய நாமத்தை உச்சரிக்கும் போது உன் கண்ணில் ஒளி மிளிரும். உன் வாழ்க்கையின் ஒளியாக நான் எப்போதுமே இருப்பேன் என் செல்வமே. மகிழ்ச்சியோடு என்னை வணங்கி வருகிற உன் வாழ்க்கையில எல்லா மன நிம்மதியையும் நான் தந்தே தீருவேன். நீ விளக்கேத்தி என்னை வழிபடலேனாலும் கூட மனசார அப்பா அப்பா முருகான்னு ஆசையாக அழைக்கும் போது உன் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்குது தானே. நிச்சயமாக உனக்கான எல்லா நல்லதையும் நான் செய்வேன். முருகா முருகான்னு அனுதினமும் என்னை பற்றி நினைக்கிற இறை நம்பிக்கையோடும் நேர்மையோடும் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு நான் எல்லா வகையிலும் அருள் செய்ய தான் போறேன். யாருக்கும் தீங்கு செய்யாம என்னோடு இரண்டர கலந்து வாழும் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க உன் துன்பத்தை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை செய்யறதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்வமே. இடையில் வரும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் பெருசா நினைக்காத. நீ நிம்மதி இழக்கும்படி செய்த மனிதர்கள் எல்லாம் அதற்குரிய தண்டனையை என்னிடமிருந்து பெறுவார்கள். உன் வாழ்க்கைய முழுவதுமாக என்னிடம் ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாக வாழ தயாராகு. இப்பொழுது இனி வரக்கூடிய எல்லா நாளும் உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போற நல்ல நாளாகவே இருக்கும். உன் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சரி செஞ்சு உன் இஷ்டப்படி உன் வாழ்க்கையை நீ அழகாக வாழும்படி உனக்கு அருள் செய்ய போறேன்.